வணக்கம். அதாவது இன்டைஜஷன் ப்ராப்ளத்தினால் உருவாகக்கூடிய வயறு வலி அல்லது வயிற்று பெருக்கம், இல்லைன்னா கேஸ் பிரச்சனையினால் உருவாகக்கூடிய வயிற்று பிரச்சனை, இவைகளுக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பொருள். அதை ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக எடுத்து வாயில் போட்டு வாயில் வரக்கூடிய உமிழ்நீரை மட்டும் உறிஞ்சு குடிச்சிட்டு இருந்தால் போதும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அப்புறம் அதில் வரக்கூடிய வேஸ்ட்டை வெளியே தள்ளலாம். அதனுடைய பேர் என்னென்னா ஓமம். அடுக்கலையில் எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருள், உணவு கம் மருந்து அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அளவுக்கு செயல்படும். அதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம், வாயு தொல்லையினால் வரக்கூடிய திடீர் வயிற்று பெருக்கம், வயிற்று வலி போன்றவை உடனடியாக நிவாரணத்தை தரும்.